குட்டி மானும் முதலையும். ஒரு அதிகாலை பொழுதுல மான் கூட்டமெல்லாம் பசப்பசேன்னு இருக்க புற்களை சாப்பிட்றதுக்காக காட்டுக்குள்ள துள்ளி குதிச்சு வேகமா போனாங்க. அப்போ அப்பா மானும் குட்டி மானும் புற்களை சாப்பிட்டுட்டு படுத்திருந்தாங்க. அப்போ குட்டி மான், அப்பா எனக்கு இன்னும் பசிக்குதுப்பா, எனக்கு பசப்பசேன்னு இருக்க புற்கள் வேணும்ப்பா அப்படின்னு கேட்டுச்சு. வாங்கப்பா என்னை கூட்டிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அப்பா மானும், இல்லப்பா அது ரொம்ப தூரம் இருக்கு, அது ஆற்றுக்கு பக்கத்துல தான் இருக்கும், அந்த ஆற்றுல முதலைகள்லாம் இருக்கும், நம்ம அங்க போகக்கூடாதுப்பா அப்படின்னு அப்பா மான் சொல்லுச்சு. குட்டி மான் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லுச்சு. அப்பா நம்மளை பசப்பசேன்னு இருக்க புற்களை சாப்பிட கூட்டு போக மாட்டேங்கிறாங்களே, நம்மளே போய் சாப்பிட்டுட்டு வந்துடணும். அப்பா அங்கிட்டு தனியா தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம வேகமா போயிட்டு சீக்கிரமா வந்துடலாம் அப்படின்னுட்டு குட்டி மான் வேகமா காட்டுக்குள்ள ஓடி போச்சு. நம்ம காட்டுக்குள்ள வந்துட்டோம், இனி எங்கிட்டு போறதுன்னு தெரியலையே, என்ன பண்ணலாம்? சரி கொஞ்ச தூரம் நடந்து பார்ப்போம். ஒரு வழியா நம்ம பசப்பசேன்னு இருக்க புற்களை கண்டுபிடிச்சிட்டோம். உம் என்ன அருமையா இருக்கு அப்படின்னு குட்டிமான் சொல்லுச்சு. இந்த புற்களை சாப்பிட்றதுக்காக நம்ம எவ்வளவு தூரம் வேணாலும் வரலாம். புற்களை சாப்பிட்டுட்டு குட்டிமான் ஒரு ஆற்றங்கரை ஓரமா படுத்திருந்துச்சு. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பட்டாம்பூச்சி வந்துச்சு. ஏய் நண்பா, நீ யாரு அப்படின்னு மான் குட்டி கேட்டுச்சு. நானும் பட்டாம்பூச்சி, இந்த காட்டுல தான் நானும் இருக்கேன், நீ என்னை பார்த்தது இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு பட்டாம்பூச்சி. இல்லையே, நான் உன்னை பார்த்ததே இல்லையே. சரி, நீ ஏன் இப்படி தனியா இருக்க, உன் கூட்டமெல்லாம் எங்க, உன் உங்க அப்பா அம்மா எங்க அப்படின்னு பட்டாம்பூச்சி கேட்டுச்சு. அவங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் புற்கள் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன். இங்கிட்டு அப்பா அம்மானும், என்ன ரொம்ப நேரமா சத்தமே இல்லாம இருக்கானே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நிமிர்ந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அப்பா அம்மான்னு தேடுச்சு. வேகமா அம்மா மான் கிட்ட போய் நம்ம பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லுச்சு. என்ன சொல்றீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு அம்மா மான் கேட்டுச்சு. சொல்றே வா அப்படின்னுட்டு அப்பா மான் வேகமா போயிருச்சு. சொல்லிட்டு போங்களே அப்படின்னு அம்மா மான் கேட்டுச்சு. அப்பா மானும் அம்மா மானும் வழியில ஒரு கரடியை பார்த்துச்சு. கரடியாரே, எங்களோட மகனை பார்த்தீங்களா? அவனை ரொம்ப நேரம் காணோம், நாங்கள் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுச்சு. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டுச்சு கரடி.
இல்லை, அவங்க புற்கள் சாப்பிட போனாங்க, அதிலிருந்து அவனை காணோம், எங்கே போனானே தெரியல அப்படின்னு அம்மா சொல்லுச்சு. அதுக்கு கரடியோ, நீங்கள் முன்ன போங்க, நான் உங்க பின்னாடியே வாரேன் அப்படின்னு சொல்லுச்சு. இங்கே குட்டி மான் உட்கார்ந்துருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்னு திரும்பி பார்த்துச்சு. அப்போ தண்ணிக்குள்ள ஒரு முதல குட்டி மானை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. குட்டி மானை பிடிக்க வேகமா தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு. குட்டி மான் வேகமா ஓடியே போயிருச்சு. அப்பா மானும் அம்மா மானும் ரொம்ப தூரம் தேடி வந்துக்கிட்டே இருந்தாங்க. அம்மா மான், எங்க போறீங்க, என்ன ஆச்சு, எதையாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுச்சு. அவன் புற்கள் கேட்டான், நான் முடியாதுன்னு சொன்னேன், என்னைய விட்டுட்டு அவனா தனியா போயிட்டான் அப்படின்னு அப்பா அம்மான் வருத்தத்தோட சொல்லுச்சு. இந்த பக் இந்த பக்கம் ஒரு யானை பட்டாம்பூச்சிகளோட விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பட்டாம்பூச்சி நண்பா, ஆளையே பார்க்க முடியலையே, எங்க போன அப்படின்னு கேட்டுச்சு. பட்டாம்பூச்சியோ, நான் காட்டுக்குள்ள பூக்களை தேடி ரொம்ப தூரம் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. எனக்கு காட்டுக்குள்ள ஒரு நண்பன் கிடைச்சிருக்கான், உன்னைய மாதிரியே. அவன் ஒரு குட்டி மான் குட்டி. அப்படியா? ம், எனக்கு அறிமுகப்படுத்தி வையே. கண்டிப்பா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விளையாடுவோம் என்ன அப்படின்னு சொல்லுச்சு பட்டாம்பூச்சி. அப்பா மானும் அம்மா மானும் இந்த யானை கிட்ட வந்துட்டாங்க. யானையாரே, எங்களோட மகனை காணோம், நீங்க பார்த்தீங்களா, இந்த பக்கம் வந்தானா அப்படின்னு கேட்டாங்க. யானை, நான் பார்க்கலையே, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டுச்சு. என் மகன் புற்களை சாப்பிட்றதுக்காக ரொம்ப தூரம் போயிருக்கானா அப்படின்னு அம்மா மான் சொல்லுச்சு. அப்படியா, அப்ப அது உங்க மகனா அப்படின்னு பட்டாம்பூச்சி கேட்டுச்சு. ஆமா, நீங்க அவனை பார்த்தீங்களா அப்படின்னு பட்டாம்பூச்சி கிட்ட அம்மா அம்மான்னு கேட்டுச்சு. ம், ஆமா பார்த்தேன், வாங்க உங்களை அங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பட்டாம்பூச்சி அம்மா மானையும் யானையும் அப்பாவையும் கூப்பிட்டு போச்சு. இதோ இங்கதான் பார்த்தேன், எங்க போனான்னு தெரியலையே, அவன் அவனும் என் நண்பன் தான், என்ன ஆச்சுன்னு தெரியலையே. யானை உடனே, ஐயோ, இந்த இந்த ஆத்துக்குள்ள முதல்ல இருக்கே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னவும் அம்மாவுக்கு ரொம்ப பயமாயி போயிடுச்சு. என்ன ஆச்சு, என்ன இருக்கும், வாங்க சீக்கிரமா போய் தேடலாம் அப்படின்னு அப்பா அம்மானையும் யானை குட்டியவும் கூப்பிட்டுச்சு. ஒன்றும் ஆயிருக்காது, வாங்க போய் தேடலாம் அப்படின்னு எல்லாரும் போய் தேடினாங்க. இந்த பக்கம் குட்டி மான் துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. முதல்ல விடாம பின்னாடி துரத்திக்கிட்டே குட்டி மானை அந்த முதல்ல துரத்திட்டு போறத யானையும் மானும் பார்த்துச்சு. சீக்கிரம் வாங்க, நம்ம போய் காப்பாற்றணும், இல்லாட்டினா குட்டி மானை முதல்ல சாப்பிட்றோம் அப்படின்னு யானை சொல்லுச்சு. ஏ முதலையே, நீ அந்த குட்டி மானை சாப்பிடக்கூடாது. ஏன் நான் சாப்பிடக்கூடாது? நான் இப்படி சாப்பிடுவேன், எனக்கு அந்த குட்டி மான் வேணும், நான் அதை சாப்பிடுவேன். நீ அப்படி குட்டி மானை சாப்பிட்டேன்னா ஏண்டா சாப்பிட்டோன்னு நினைக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும் நீ அப்படின்னு சொல்லவும் முதல்ல பயந்துக்கிட்டு வேகமா ஓடியே போயிருச்சு. அம்மா மானும் அப்பா மானும் குட்டி மானை கூப்பிட்டுச்சு. எங்கடா போன, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு கேட்கவும் குட்டிமான், அம்மா என்னைய மன்னிச்சுக்கங்க அப்படின்னு குட்டிமான் சொல்லுச்சு. அப்பா நீங்களும் என்னைய மன்னிச்சுக்கங்கப்பா அப்படின்னு சொல்லுச்சு. இனிமே இப்படி பண்ணாதப்பா அப்படின்னு அப்பா அம்மாவும் அம்மா அம்மானும் சொல்லுச்சு. குட்டிமான் யானைக்கும் நன்றி சொல்லுச்சு. அப்போ அங்க வந்த கரடி, பெரியவங்க உதவி இல்லாம நம்ம எங்கேயும் தனியா போகக்கூடாது அப்படின்னு சொல்லுச்சு. ம் கண்டிப்பா இனிமே நான் தனியா எங்கேயும் போக மாட்டேன், அப்பா கூடவும் அம்மா கூடவும் மட்டும்தான் நான் வெளியே போவேன் அப்படின்னு குட்டிமான் சொல்லுச்சு.